திருப்பூர், கோவை மற்றும் சேலம் பகுதிகளில் உள்ள ஸ்பின்னிங் மில்களில் அதிகப்படியான காலி பணியிடங்கள் இருப்பதால் உடனடியாக ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். படித்த, படிக்காத, அனுபவமுள்ள, அனுபவமில்லாத ஆண்கள், பெண்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். குடும்பத்துடன் வருபவர்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவு வசதி செய்து தரப்படும். மிஷின் வேலைகள் மற்றும் பேக்கிங் போன்ற அனைத்து வகையான வேலைகளுக்கும் ஆட்கள் தேவை. பணியிடங்கள்: மெஷின் ஆபரேட்டர்கள், mechanic, maintenance, office assistant, checking, loading, unloading, supervisor, accounts, computer ஆபரேட்டர்கள், ஸ்பின்னிங் ஆபரேட்டர்கள், கோன் வைண்டிங் ஹெல்பர், கிளீனர் போன்ற வேலைக்கு ஆட்கள் தேவை. சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 29,000 ரூபாய் வரை. தொடர்புகொள்ள: Srinivasa Placement Service, RPS காம்ப்ளக்ஸ், இரண்டாம் தளம், செல் பார்க் மொபைல்ஸ் அருகில், தாராபுரம் ரோடு, திருப்பூர் 4. அழைப்புக்கு 99437 44333, 99438 44333, 93448 68348. தேவைப்படும் ஆவணங்கள்: ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் அட்டை.